தலைவர் சூப்பர் ஸ்டார் வெல்வார், பூரண நலம் பெற்று வருவார். விநாயகப் பெருமானை வேண்டி, எங்கள் குலதெய்வமான ஐயனாரப்பனை வேண்டி, நம்முடைய சிவபெருமான் எம்பெருமான் எவ்வளவு துன்பம் வந்தாலும் இந்த எம்பெருமானை வணங்குகின்ற பொழுது நல்லது நடக்கும் என்று சொல்வார்கள். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வெங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே என்று அவர் நிழல் இருக்கிற வரை நமக்கு எந்த குறையும் இல்லை. அவர் நிழலிலே இளைப்பாறுவோம். சூப்பர் ஸ்டார் பூரண நலம் பெற்று வர தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் அந்த அம்மனை வேண்டி எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய சூப்பர் ஸ்டார் நலமோடு திரும்பி தமிழகத்திலும் தமிழ்மொழி திரைப்படங்களை உலகளவில் எடுத்துச் செல்ல எல்லாம் வல்ல கொன்றைவார் குழலி கொடூரப்பனை வேண்டுகிறோம். வாழ்க வளர்க. Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இன்று காந்தியுடைய பிறந்த நாள். எல்லா பத்திரிகையிலையும் ஒரு செய்தியை பார்க்கிறேன். தொலைக்காட்சியிலே சமூக ஊடகங்களிலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இதய இரத்த நாணங்களில் இடுப்பு வயிற்று பகுதியில் சென்ட் வைத்திருக்கிறார்கள். அது இரத்த அடைப்பு ஏற்பட்டது. இந்த 73 வயதிலே அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அதை சிறிய அறுவை சிகிச்சையோ இல்லை பெரிய அறுவை சிகிச்சையோ தைரியமாக கடந்து அதிலே ஒரு வெற்றியை கண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள். இன்னும் 2-3 நாட்களில் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிவிடுவார். ஒரு வாரம் கழித்து அவர் படப்பிடிப்பிலே சுறுசுறுப்பாக இயங்கலாம் என்று பத்திரிகையிலே பார்க்கிறோம், தொலைக்காட்சியிலே வல்லுநர்கள் டாக்டர்கள் கூறுகிறார்கள். ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்து மீண்டும் எந்திரன் படம் இன்னும் பல்வேறு படங்கள் நடிக்கிறார். அரசியலுக்கு நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் இப்ப இருக்கிற சில பேர் ஒரு வன்மமாக ஒரு முதியவர் தினத்தில், உலக முதியோர் தினத்திலே அந்த முதியவர் 73 வயதை முடிக்க இருக்கிற நம்முடைய சூப்பர் ஸ்டார் இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்குகிறார். அதை பாராட்டாமல் மக்களுக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும், மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று திரைப்படங்களின் மூலமாக மக்களை சந்திக்க வேண்டும், மகிழ்விக்க வேண்டும் என்று 50 ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த திரைப்படத்துறையிலே சூப்பர் ஸ்டாராக வலம் வருகிற நம்முடைய சூப்பர் ஸ்டாரை பற்றி ஏராளமான புகார்கள் சில பேர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சில பேர் கோயில்களிலும் ஆலயங்களிலும் சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்காக அவர் கவலைப்பட போவதில்லை. அவர் தொடர்ந்து அவர் உடம்பை நன்றாக இறைவன் வைத்துக் கொள்வான். ஆன்மீக ரீதியாக அவர் நல்ல இடத்துக்கு செல்வார் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இருந்தாலும் அவர் வேட்டையின் படம் வர இருக்கிறது, அதற்கு ஒரு விளம்பர யுக்தியாக இதை பயன்படுத்துகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவருக்கு அந்த விளம்பர புத்தி தேவையில்லை, இயற்கையாகவே அது அமைந்துவிடும். இப்பொழுது எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொடர்ந்து ஒரு பல மாதங்களாக என்கவுண்டர் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. வடநாட்டு கொள்ளைகளை என்கவுண்டர் செய்தது, இங்கு இருக்கிற சமூக விரோதிகள் ரவுடிகளாக இருக்கிறார் அவர்களுக்கு என்கவுண்டர் செய்தது என்பது தமிழ்நாடு முழுக்க என்கவுண்டர் பற்றியே பேச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல அந்த வேட்டையன் படத்திலும் என்கவுண்டர் என்கின்ற காட்சிகள் இடம்பெறுகிற மாதிரி விளம்பரமாகிவிட்டது. இப்ப தமிழ்நாட்டு சூழ்நிலையும் அந்த படமும் தானாகவே அவருக்கு விளம்பரமாகிவிடும். இவர் உடம்பு சரியில்லை என்று படுத்துதான் விளம்பரம் செய்து அந்த படம் 1000 கோடியோ 100 கோடியோ 200 கோடியோ வசூலிக்க தேவையில்லை. அந்த எண்ணத்தை மக்கள் சில பேர் கைவிட வேண்டும். அதே போல அவர் நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார் என்பதை பாராட்டாமல் அந்த கூலி படத்திலே சிரமப்பட்டு நடித்ததால் தான் இப்படி உடம்பு சரியில்லை என்று சில பேர் கூறுகிறார்கள். இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்து அந்த சூப்பர் ஸ்டார் அவர்களை நினைக்கின்ற பொழுது 50 ஆண்டு காலம் நம்மை மட்டுமல்ல தமிழர்களுக்காக அந்த மொழி படத்தை, தமிழ் மொழி படத்தை உலக அளவில் பிரபலம் செய்த நடிகர்களில் சூப்பர் ஸ்டாரும் ஒருவர் என்பதை நினைத்து அவர் அரசியலுக்கு வரவில்லை. அதனால் சில பேர் வன்மமாக அவரை திட்டுகிறார்கள். நான் ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏ ஆகியிருக்கலாம் என்று சில பேர் நினைத்திருக்கலாம். அதற்காக இல்லை எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் திட்டலாம். இப்படி ஒட்டுமொத்தமாக அவரை திட்டுவதை விட, ஏசுவதை விட அவருக்கு பணம்தான் முக்கியம், உடம்பு முக்கியமில்லை என்று சொல்பவர்களுக்கும் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். அவருடைய உடம்பை அவர் பார்த்து கொள்வார். ஆகவே இந்த 73 வயதிலே அவர் பூரண நலம் பெற்று வர வேண்டும் என்று ஒரு தன்னம்பிக்கையான மனிதர், சாதாரண நிலைமையிலிருந்து கருப்பு உடல், அழகான தோற்றம் இல்லை, இருந்தாலும் திரைப்படத்துறையிலே முன்னணி நடிகராக உயர்ந்தார் என்றால் அவருடைய உழைப்பையும் அவருடைய தன்னம்பிக்கையும் நாம் ரோல் மாடலாக, முன் உதாரணமாக எடுத்து வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டுமே தவிர தேவையில்லாத அந்த விமர்சனங்களை செய்வதை தவிர்த்து அவர் நலம் பெற வேண்டும். காலையிலிருந்து எனக்கு ஒரே ஒரு சிந்தனையாக இருந்தது, அவர் எப்படியும் மீண்டும் நலம் பெற்று வருவார் என்று ஒரு அருமையான இருதய வல்லுநர் டாக்டர் சொல்லுகின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற போது மனம் குளிர்கிறது. Puduvai Amirtha KuRal சார்பாக அவர் பூரண நலம் பெற்று வாழ வேண்டும். இன்னும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இந்த தமிழ் திரைப்படத்துறையை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Puduvai Amirtha KuRal சார்பாக, மெய்யன்பர்கள் சார்பாக, நண்பர்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். அவர் இறைவன் அருளால், இயற்கை அருளால், நல்லவர் அருளால் அவர் வீடு திரும்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Puduvai Amirtha KuRalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.